ஜெயலலிதா மரணம் குறித்து நாள்தோறும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. அதேபோல தற்போது சமூக வலைதளத்தில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. முதலில் என்ன மருந்துகள் ஜெயலலிதா சாப்பிட்டு வந்தார் என்ற கேள்விக்கு சரியான பதில் யாரும் சொல்லவில்லை. சசிகலா சொன்ன சில மருந்துகளுக்கும் உடல்நிலைக்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்கிறார்களே, உண்மையா? இரண்டாவது, ஜெயலலிதா தங்கிய இடம் மட்டுமல்லாமல் அவர் தங்கியிருந்த தளம் முழுவதுமே நீனீர்ஸ்கள் அகற்றப்பட்டதாமே, அப்படியா? முதல்வர் இருக்கும் இடம் பாதுகாப்பு குறைவாக இருக்க வேண்டுமா? மூன்றாவது, யாரையுமே, அதாவது கவர்னர் உட்பட ஜெயலலிதாவை பார்க்க அனுமதிக்கப்படவில்லையே, ஏன்? நான்காவது, ஜெயலலிதாவை அப்போலோவில் பரிசோதித்த ஒரு டாக்டரிடம் என்னை அடிக்கிறார்கள் என்று அவர் ஈனஸ்வரத்தில் சொன்னதாக கூறுகிறார்களே, அப்படியா? இதற்காகத்தான் கேமராக்கள் அகற்றப்பட்டனவா? ஐந்தாவது, ஜெயலலிதாவின் மருத்துவ சரித்திரம் படித்தது, அங்கிருந்து தொலைபேசியில் பேசியது, இன்ன பிற மாபெரும் குற்றங்களுக்காக இருபத்தி ரெண்டு பேரை வேலை நீக்கம் செய்ததாக சொல்கிறார்களே, உண்மையா? ஆறாவது, ஜெயலலிதா என்ற நம்முடைய முதலமைச்சரை யார் சசிகலாவின் கஸ்டடியில் கொடுத்தது? ஏழாவது, இதே சசிகலா நீதிமன்றத்தில் எனக்கும் ஜெயலலிதாவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று வாக்குமூலம் கொடுத்தது பொய்யா? நோயாளிக்கு கொடுக்கப்படும் சிகிச்சைக்காக ஒப்புதல் கையெழுத்து யாரிடம் வாங்கப்பட்டது? எட்டாவது, ஜெயலலிதாவின் ரேகை அவரது ஒப்புதலுடன் வாங்கப்பட்டதா? அதாவது அரசாங்க மருத்துவ சம்மதத்துடன். ஒன்பதாவது, தமிழக கவர்னரை விட சசிகலாவின் உறவினர்கள் முக்கியமானவர்களா? அவர்களுக்காக அப்போலோவின் ஒரு தளமே ஒதுக்கப்பட்டதாக சொல்கிறார்களே, அப்படியா? பத்தாவது, ஜெயலலிதாவின் ஸ்கேன் ரிப்போர்ட் கிடைக்குமா? பதினொன்றாவது, சசிகலாவும் இளவரசியும் ஜெயலலிதா இறப்பதற்கு இருபது நாள் முன்னதாகவே ஜெயலலிதாவை புதைத்த இடத்திற்கு சென்று லொகேஷன் பார்த்ததாக சொல்கிறார்களே, அப்படியா? இந்த பதினோரு கேள்விகளுக்கான பதிலை கூறிவிட்டு முதல்வர் பதவியில் அமர் என்று அதிமுகவின் அடிப்படை உறுப்பினர்கள் ஆவேசமாக கேள்விகளை எழுப்பியுள்ளனர்.